அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று October ரெண்டாம் தேதி ஒரு நாள் அல்ல, ஒரு சிந்தனை. இன்னைக்கு International Day of Non Violence. Mahatma Gandhi அவர்களோட பிறந்த நாளை உலகமே கொண்டாடிட்டு வரோம். அவரோட தத்துவம் அகிம்சை. அகிம்சைன்றது வெறும் ஆயுதம் மட்டும் அல்ல, அது மாற்றத்துக்கான சக்தி. ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் ஐக்கிய நாடுகள் சபையால் இந்த தினம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுது. இதோட நோக்கம் என்னென்னா, உலக அமைதியை வளர்க்கணும், வன்முறை இல்லாத சிந்தனையை மக்கள்கிட்ட பரப்பணும், சகிப்புத்தன்மை, அன்பு, புரிதல் ஆகியவற்றை வளர்க்கணும் அப்படின்றக்காக இது கொண்டாடப்படுது. அகிம்சை என்பது பலவீனம் இல்லை, உண்மையான வலிமை. தினசரி உலகத்தில் ஆயிரக்கணக்கான வன்முறை சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் இந்த வன்முறையை தடுக்கிறதுக்காக உலகத்தில் நிறைய அகிம்சை இயக்கங்கள் பெரிய மாற்றத்தை கொண்டாந்துருக்காங்க. அதில் குறிப்பாக சொல்லணுன்னா இந்தியாவோட சுதந்திரம், மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் அவரோட மனித உரிமை இயக்கம், நெல்சன் மண்டேலா அவரோட நிறவரி எதிர்ப்பு இயக்கம். அகிம்சைன்றது இந்த தலைமுறையை உருவாக்குறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். October ரெண்டு, Be the change you wish to see in the world. அன்பை பரப்போம், அமைதியை வளர்ப்போம். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.